நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி முன்பு செட்டிநாடு டிவி என்று இருந்து இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி என்று மாறியிருப்பது நீங்கள் அத்தனை பேரும் அறிந்ததுதான். இது ஒரு அரசியல் ரீதியான பதிவு கிடையாது என்பதை நான் உங்களுக்கு முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நம் நகரத்தாருக்கு ஒரு தேசிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அளவில் பிஜேபியிலிருந்து ஒரு இ புக் தயாரிப்பதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டது. பிஜேபியின் மாநில அறிவுசார் பிரிவின் தலைவராக இருந்த அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்களுடைய தலைமையில் அது இயங்கியது. நம் நகரத்தார்களிலும் நிறைய முக்கியஸ்தர்கள் அந்த இ புக் பிரிவில் இன்றும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த புத்தகமானது நிறைவடையக்கூடிய தருவாயில் இருக்கின்றது. அப்பொழுது அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்களை நமது நகரத்தார்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று ஒரு நேர்காணல் எடுத்து வெளியிட்டோம். உலகளாவிய அளவில் அந்த நேர்காணல் மிகப்பெரிய பார்வையை பெற்றது. இந்த நிலையில் இன்று திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் பிரவேசம் செய்வதாக அறிவித்திருக்கிறார். அவருடைய கட்சியில் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நமது அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்களை நியமித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நேர்காணல் இப்பொழுது முக்கியத்துவம் பெறுகிறது. திரு அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்கள் திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய கட்சியில் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் sun news தொலைக்காட்சி உட்பட உலகத்தில் இருக்கிற பல இணைய தொலைக்காட்சிகளும் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி வெளியிட்ட அந்த நேர்காணலின் சில பகுதிகளை எடுத்து ஒளிபரப்பி வருகிறார்கள். அந்த சில பகுதிகளை எடுத்து அந்த பகுதிகளுக்கு கீழாக நன்றி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி என்கிற கிரெடிட் லைனுடன் பயன்படுத்துகிறார்கள். இது நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் தொழில்நுட்பத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் பற்றிய ஆவணப்பதிவை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருப்போம். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. வணக்கம்.